Hi friends, welcome to Thangam World. முக்கடலும் சங்கமிக்கும் குமரி மாவட்டம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு கோட்டு, யூனிஃபார்ம் கோட்டு எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோட்டோட மொத்த உடம்பு சுற்றளவு குறிச்சிடுங்க. உடம்பு சுற்றளவு நாற்பது இன்ச்சு, இறக்கம் இருபத்தி ஒரு இன்ச்சு. இந்த உடம்பு சுற்றளவு நாற்பது இன்ச்சை ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம். ரெண்டாக பிரிக்கும்போது நமக்கு இருபது இன்ச்சு வரும். இந்த இருபது இன்ச்சு கூடால முன் துண்டுக்கு நாலு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிடணும். ஒரு பக்கத்துக்கு நாலு இன்ச்சு ஓப்பன், ஒரு பக்கத்துக்கு மடக்கி தைக்கிறதுக்கு மூணு இன்ச்சு விடணும், தைக்கிறதுக்கு தையல் தும்பு ஒரு இன்ச்சு. அந்த மாதிரி ஒரு பக்கத்துக்கு நாலு இன்ச்சு வச்சு முன் துண்டு இருபது கூடால ஒரு எட்டு இன்ச்சு நம்ம கூட்டி எடுத்துக்கணும். அடுத்தது இறக்கம் வந்து முன் துண்டு இருபத்தி ஒரு இன்ச்சு இறக்கத்துக்கு நம்ம ஒரு இருபத்தி ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிட்டால் போதும். இல்லைனா இருபத்தி மூணு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு கூட எடுத்தாலும் ஒன்றும் இல்லை. ஆனால் பின் துண்டு நம்ம எடுக்கும்போது ஒன்றரை இன்ச்சு கூட எடுக்கணும். இருபத்தி ஒரு இன்ச்சு கூடால ஒரு ஒன்றரை இன்ச்சு முன்பக்கம் வரும்படியாக நம்ம கூட எடுக்கணும். அடுத்ததாக நம்ம மடக்கி தைக்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு இன்ச்சு தையல் தும்பு விட்டுக்கிடணும். சரியா? பாருங்கள், இப்போ முன் துண்டு துணி நம்ம நீட்டாக ஒரு பக்கத்துக்கு பதினாலு, ரெண்டு பக்கம் ஒன்றில் அதில் ஒரு பக்கம் ஓப்பன் சைடு மூணும் ஒரு இன்ச்சு தையல் தும்பு விட்டு பதினாலு இன்ச்சு கட் பண்ணி எடுத்திருக்கோம். பாருங்கள், நீட்டாக பதினாலு இன்ச்சு கட் பண்ணி ஒவ்வொரு பீஸும் பதினாலு இன்ச்சு, மொத்தம் இருபத்தெட்டு இன்ச்சு முன் துண்டு எடுத்திருக்கோம். இருபது இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு மடக்கிங்கிறதுக்கு ஓப்பன் சைடு மூணு இன்ச்சு, அடுத்தது சைடில் தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு விட்டு எடுத்திருக்கோம். அடுத்ததாக பாருங்கள், பின்துண்டு நம்ம எப்படி எடுக்கணும்னா பின்துண்டுக்கு நம்ம மூணு இன்ச்சு பின்துண்டு ஒரு மூணு இன்ச்சு இடம் விடணும். அடுத்தது தைக்கிறதுக்கும் இடம் விடணும். மூணு இன்ச்சு போல்டிங் பகுதியில் தான் நம்ம வந்து வெட்டு மார்க் பண்ணிக்கிடணும். இந்த மூணு இன்ச்சு வந்து நம்ம பேக்கில் ஒரு டாட் மாதிரி ஒரு ஸ்டிச்சிங் போட்டு பாக்ஸ் ப்ளீட் வைக்கிறதுக்காக கழுத்து பகுதியிலேருந்து இறக்கம் முடியது வரைக்கும் அந்த டாட் வந்து நம்ம பிடிக்கணும். பாருங்கள், பின்துண்டு இப்போ ஒன்றரை இன்ச்சு மேலே கொஞ்சம் நீளமாட்டு வெட்டியிருக்கோம். இருபத்தி ஒன்று கூடால ஒரு ஒன்றரை இன்ச்சும் தைக்கிறதுக்கு இடமா விட்டு கட் பண்ணியிருக்கோம். முன் துண்டை விடவும் பின்துண்டு ஒன்றரை இன்ச்சு நீளம் கூடுதலாக தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்திருக்கோம். அடுத்ததாக முன் துண்டு வந்து எட்டு இன்ச்சு அளவு கூட எடுத்திருக்கோம். ஆனால் இந்த இதில் நம்ம அஞ்சு இன்ச்சு தான் கூட எடுத்திருக்கோம். மூணு இன்ச்சும் ரெண்டு பக்கமும் தைக்கிறதுக்கு ரெண்டு இன்ச்சு, அப்படி மொத்தம் அஞ்சு இன்ச்சு தான் நம்ம எடுத்திருக்கோம். ஆனால் முன் துண்டில் எட்டு இன்ச்சு, முன் துண்டை விடவும் மூணு இன்ச்சு கம்மி பண்ணி பின் துண்டு எடுத்திருக்கோம். நீளம் மட்டும் முன் துண்டை விடவும் கொஞ்சம் ஒன்றரை இன்ச்சு நீளம் கூடுதலாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். சரியா? இப்போ முன் துண்டம் பின் துண்டம் நம்ம நீட்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு.
அடுத்ததாக நம்ம கழுத்து சுற்றளவு மார்க் பண்ணணும், ஷோல்டர் மார்க் பண்ணணும், ஆம்கோல் மார்க் பண்ணணும். பாருங்கள், இது சிங்கிள் பீஸில் தான் நம்ம இந்த கோட்டு தைக்கிறோம். டபுள் பீஸ் போட்டு தைக்கல. ஃப்ரண்ட் பகுதிக்கு சிங்கிள் பீஸில் தான் தைக்கிறோம். அடுத்ததாக முன் துண்டம் பின் துண்டம் போல்டிங் பண்ணிக்கிடலாம். ஓப்பன் சைடு வந்து நம்ம வெட்டு பகுதியை தான் வச்சுருக்குறோம் பாருங்கள். அடுத்தது பின் துண்டில் நம்ம மூணு இன்ச்சு மடக்கி தைக்கிறதுக்கு அதில் ஒரு ஃப்ளீட் வைக்கிறதுக்கு வச்சோம்ல, அந்த முதுகு பகுதியில் வரக்கூடிய பகுதியை கொஞ்சம் முன்பக்கமாக கழுத்து பகுதியில் எடுத்து விட்டுருக்கோம் பாருங்கள். அடுத்ததாக இந்த ஓப்பன் சைடில் நம்ம ஒரு மூணு இன்ச்சு முன் துண்டுக்கு விட்டிருந்த இதில் கழுத்து சுற்றளவு மார்க் பண்ணிக்கிடலாம். இறக்கம் ஒரு நாலரை இன்ச்சு முன் கழுத்துக்கு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். முன் துண்டு துணி மூணு இன்ச்சு ஒரு பக்கத்துக்கு மூணு இன்ச்சு ஓப்பன் பீஸ் வச்சுருந்தோம். அந்த ஓப்பன் பீஸை தான் நீட்டாக மடக்கி போட்டுக்கிட்டு தான் நம்ம வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்தது பாருங்கள், ரெண்டரை இன்ச்சு கழுத்து சுற்றளவு வச்சுருக்கோம். அடுத்தது ஷோல்டர் அஞ்சு இன்ச்சு வச்சுருக்கோம். அடுத்தது ஆம்கோல் அளவு ஆறரை இன்ச்சு வச்சுருக்கோம். சரியா? இந்த ஷோல்டர் அளவு அஞ்சு இன்ச்சு ஆம்கோல் பகுதியில் வச்சதுலேருந்து ஷோல்டர் உயரத்துலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு கம்மி நம்ம பண்ணி மார்க் பண்ணி அந்த கம்மி பண்ண அளவுக்கும் கழுத்து சுற்றளவுல இருந்தால் கிராஸாக ஒரு மார்க் பண்ணி லைன் போட்டுக்கிடலாம். இந்த அளவுக்கு தான் நம்ம கட் பண்ணணும் பாருங்கள். அடுத்தது முன் கழுத்தும் நம்ம மார்க் பண்ணிக்கிடலாம் பாருங்கள். இப்போ நீட்டாக நம்ம முன் கழுத்தை கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்தது ஷோல்டரையும் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஒரு இன்ச்சு வித்தியாசத்தில் நம்ம கிராஸில் கொஞ்சம் கட் பண்ணியிருந்தோம். இது நம்ம யூனிஃபார்ம் கோட்டு தான் பிள்ளைங்களுக்குள்ளது. அதனால நம்ம ரொம்ப ஆம்கோலெல்லாம் பெருசாக எடுக்காண்டாம். பாருங்கள், இந்த கோட்டோட முன் துண்டு பின் துண்டு கழுத்து சுற்றளவு ஷோல்டர் எல்லாமே கட் பண்ணியாச்சு. அடுத்தது முன் கைக்குழியும் கொஞ்சம் அரை இன்ச்சு குளிச்சு கட் பண்ணிக்கிடுவோம் பாருங்கள். கட் பண்ணும்போது நம்ம கரெக்டாக கட் பண்ணியாச்சுன்னா தைக்கும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக தைக்கிறதுக்கு வரும். அடுத்ததாக பின் கழுத்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இறக்கத்தில் நீட்டாக நம்ம கட் பண்ணிக்கிடலாம். கழுத்து சுற்றளவு ஏற்கனவே ரெண்டரை வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மூணு இன்ச்சை தவிர்த்து தான் நம்ம வந்து முன் துண்டு போல்டிங் பண்ணியிருக்கோம். பின் துண்டுலேருந்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்க அளவு தெரியல, அந்த அளவுலேருந்து உள்பகுதியில் தான் நம்ம முன் துண்டை வச்சு நீட்டாக கட் பண்ணணும் பாருங்கள். இந்த மாதிரி தான் இதில் ஒரு போல்டிங் வரும். மடிப்பு தையல் போட்டுருவோம் நம்ம இதில் தைக்கும்போது. அடுத்தது இந்த முன் துண்டை வச்சு பார்க்கும்போது பாருங்கள். அடுத்ததாக பாருங்கள், நம்ம கிராஸாக வெட்டியிருக்கிறத கிராஸாகவே நீட்டாக ஷோல்டர்லாம் ஜாயின் பண்ணணும். இது யூனிஃபார்ம் கோட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக இருந்தால் தான் அழகாக இருக்கும் பாருங்கள். இந்த மெத்தடில் தான் நம்ம இந்த கழுத்து வந்து மாடல் வரும் தச்சு முடித்த பிறகு.
பாருங்கள், இந்த முன் துண்டை எடுத்த பிறகு நம்ம பின் துண்டில் ஒரு மூணு இன்ச்சு போல்டிங் பகுதியில் விட்டிருந்த பகுதி எப்படி தைக்கணும் அப்படிங்கிறது நம்ம போல்டிங் பண்ணி பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த மெத்தடில் தான் வரும். பாருங்கள், முன் துண்டில் கழுத்து பகுதியை தான் நம்ம நீட்டாக எடுத்து இந்த பகுதியில் தான் கழுத்து காலர் வந்து ஜாயின் பண்ண வேண்டியது வரும். முன் துண்டு, பின் துண்டு. அடுத்தது அந்த ஆம்கோல் பகுதிக்கு நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணணும். அடுத்தது காலர் நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ண பிறகு கழுத்து சுற்றளவு ஏற்கனவே ரெண்டரை வச்சோம். அடுத்தது முன் கழுத்து இறக்கம் அந்த அளவுக்கு ஏற்றவாறு காலர் வந்து நம்ம கட் பண்ணிக்கிடணும் நீட்டாக. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம தங்க வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த பீஸில் கிராஸ் பீஸ் நம்ம கட் பண்ணிக்கிடலாம். கிராஸ் பீஸு கையோட ஆம்கோல் பகுதியிலேருந்து ஷோல்டர் வழியாக வந்து மறு ஆம்கோல் பகுதி வரவும் நம்ம இந்த கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணி தான் கை ஆம்கோலை டிசைனிங் கொடுக்க போகிறோம். பாருங்கள், இதுவும் சிங்கிள் பீஸ் வச்சு தான் நம்ம தைக்கணும். தைக்கும்போது தேவையான அளவு ரெண்டு கைக்கும் கிராஸ் பீஸ் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். அடுத்தது காலரும் கட் பண்ணணும். காலரு நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ண பிறகு அந்த கழுத்து சுற்றளவு எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்து நம்ம காலர் வெட்டிக்கிடலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம தங்க வேர்ல்டு சேனலை பார்த்த அனைவருக்கும் நன்றி. நீங்களும் இதே மாதிரி ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த கோட்டெல்லாம் கட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். தைக்கிற வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த கோட்டை நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், கிராஸ் பீஸும் கட் பண்ணியாச்சு, கோட்டும் ரொம்ப ஈஸியாக கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக பாருங்கள், இந்த கோட்டுக்கு ஒரு பாக்கெட் உண்டு. அந்த பாக்கெட் பீஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். கோட்டுக்கு தேவையான எல்லா பீஸுமே நம்ம கட் பண்ணி நீட்டாக எடுத்தாச்சு. நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணி பாருங்கள். இந்த மாடல் கோட்டுக்கு தான் நம்ம கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணி பாருங்கள். Thank you.